வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வெயிட் போடக்கூடிய ஒரு summer weight gaining baby food recipe தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுடைய பாடி ஹீட்டை வந்து நல்லாவே ரெடியூஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வாய்ப்புண் வயிற்றுப்புண் எது இருந்தாலும் சரி பண்ணும், நல்லா பசி எடுக்கும். முக்கியமாக இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோ போட எனக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க, இல்லை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே சூப்பரான வெயிட் கெய்னிங் சம்மர் ஃபுட் செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் திணை வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த திணை அரிசிக்கு பதிலாக நார்மல் சாப்பாட்டுக்கு செய்கிற அரிசியை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மில்லட் சிறுதானியத்தில் செய்யும்போது இன்னுமே குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவே இருக்கும். இந்த 1/4 கப் சிறுதானியத்தை வந்து தண்ணி ஊற்றி ஒரு 2 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. மறுபடியும் கொஞ்சம் சுத்தமான தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போது கழுவிட்டு சுத்தமான தண்ணி சேர்த்து இதை வந்து நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்க போகிறேன். நார்மல் சாதத்துக்கு போடுற அரிசினா 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். இப்போது நம்ம ஊற வச்சுருந்த இந்த திணை அரிசியை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நாம் செய்ய போகிறது சிறுதானிய தேங்காய் பால் கஞ்சி தான் செய்ய போகிறோம். இந்த சிறுதானியத்துக்கு பதிலாக நாம் நார்மல் அரிசி போட்டும் தேங்காய் பால் கஞ்சி வந்து தாராளமாகவே செய்யலாம். சம்மர் அப்படின்னாலே இந்த ஃபுட்டு தான் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ரொம்ப பாடி ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கும், வயிற்றில் வாயில் புண்ணெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காகவும், பசி எடுக்கிறதுக்காகவும் குழந்தைங்களுக்கு நம்ம இதுதான் கொடுப்போம். இப்போ இது கூட 2 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து சும்மா ஒரு 4-5 வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்தா வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக சால்ட்டும் வந்து சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா தான் இந்த திணை அரிசி வந்து நல்லா வெந்து வரும். நார்மல் ரைஸ்க்கும் அதே மாதிரி 5லேருந்து 6 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்துட்டு மூடியை போட்டு வச்சிடுறேன். இப்போது 6 விசிலுக்கு பின்னாடி பாருங்கள், இதெல்லாமே நல்லா குழைவாக வெந்துட்டுருக்கு. உங்கள் குழந்தைக்கு வந்து அந்த சால்ட்டு டேஸ்ட்டு பிடிக்காது அப்படின்னா, இல்லை கொஞ்சம் ஸ்வீட்டாக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் சால்ட்டு சேர்க்காதீங்க. ஃபைனலாக இந்த மாதிரி ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஸ்வீட்டுக்கு நேச்சுரல் ஸ்வீட் எது வேணாலும் நீங்கள் சேர்த்து கொடுக்கலாம். அதுவுமே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ இது கூட தேங்காய் பாலும் சேர்க்க போகிறோம் இல்லையா, அது கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரையெல்லாம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பர்டிகுலராக ஸ்வீட்டு வந்து விரும்பி சாப்பிட்ற குழந்தைங்களுக்காக நீங்கள் அப்படி கொடுக்கலாம். அப்படி இல்லை சால்ட்டே அந்த டேஸ்ட்டே பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சால்ட் சேர்த்தும் கொடுக்கலாம். இப்போது இதை வந்து நான் நல்லா இந்த அளவுக்கு வந்து மசிச்சு எடுத்திருக்கேன். சாஃப்டாக இந்த அளவுக்கு மசிச்சுக்கலாம். இப்போ இது கூட ஃபைனலாக நம்ம கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி விட்டு தான் நான் அரைச்சிருக்கேன். கொஞ்சம் தண்ணி மாதிரி தேங்காய் பால் தான் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு அழகாக லஞ்ச் ரெசிப்பியாக நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஊட்ட வேண்டியதான். இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக கொடுத்துக்கலாம்.
அதாவது ஸ்வீட் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா மட்டும் ஃபைனலாக இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக ஸ்வீட் சேர்த்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இந்த வெயிட் கெய்னிங் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.